உதவி செய்வதென்பது மிக மிக வரவேற்கப்பட்ட ஒரு நன்மையான செயலாகும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். அன் சாத் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு குல்து யா ரசூலல்லாஹ் ஐயு ஸதகதி அஃலல் கால சகியுல் மா ரவாஹு அந்நசாயி. அந்நசாய் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகி இருக்கக்கூடிய நபிமொழி சாதுபின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நான் கேட்டேன், தர்மத்திலே மிக சிறந்தது என்ன என்பதாக. சொன்னார்கள், தண்ணீர் புகட்டுவது என்பதாக. அன்புக்குரியவர்களே, உலகத்திலே தண்ணீருடைய தேவை அதிகமாகவே இருக்கிறது. நாம் மனிதர்களுக்கோ அல்லது மிருகங்களுக்கோ அல்லது பறவைகளுக்கோ நீர் புகட்டக்கூடிய செயலில் ஈடுபடுவது என்பது வரவேற்கப்பட்ட ஒரு செயலாகும். மக்கள் தாகத்துக்கு தண்ணீர் இல்லாமல் தடுமாறி திரிவார்கள். சில போது வெயில் அதிகமாகும் பொழுது மிருகங்கள் பறவைகள் கூட தண்ணீர் தேடி வரும். வெயிலிலே மக்கள் கஷ்டப்பட்டு தாகத்துக்கு தண்ணீர் இல்லையா என்று அங்குமெங்கும் அலைந்து திரிவார்கள். ஆகவே சோர்களே, குளிர்ந்த நீரை நீங்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள், அல்லது நீரை கொடுத்து உதவி செய்யுங்கள். சுத்தமான நீரை கொடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அது சதக்காவிலே மிகச்சிறந்த சதக்காவாகும். உலக வரலாற்றிலே மக்கள் இந்த நன்மையான செயலுக்காக போட்டி போட்டிருக்கிறார்கள். இதனை நீங்கள் அற்பமாக நினைக்க வேண்டாம். ஆறுகளை உருவாக்குவது, குளங்களை உருவாக்குவது, நீர்வீழ்ச்சிகளை உருவாக்குவது, தண்ணீர் தடாகங்களை உருவாக்குவது, இவ்வாறு குழாய் நீர் வசதிகளை உருவாக்குவது. எம்மிடத்திலே ஃப்ரிட்ஜுடைய வசதி இருந்தால், குளிர்சாதன பெட்டி இருந்தால், குளிர்ந்த நீர் எங்களிடத்தில் இருந்தால், நாம் குளிர்சாதன பெட்டி இல்லாத அல்லது குளிர்ந்த நீரை பெறாத மக்களுக்கு நாங்கள் அதனை கொடுத்து உதவி செய்வோம். தண்ணீரை குளிராக ஆக்குவதற்கான அந்த மண் பாத்திரங்களை வாங்கி கொடுக்க முடியும். நாங்கள் பாதை ஓரங்களிலே டெப்லைன் வசதிகளை ஏற்படுத்த முடியும். பள்ளி வாசல்களிலே தண்ணீர் வசதி ஏற்படுத்த முடியும். எத்தனையோ மக்கள் கிணறுகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள், மக்கள் பயனடைகிறார்கள். ஆகவே சோழர்களே, தண்ணீர் அந்த இணைப்பை பெறுவதற்காக சில மக்கள் வசதி இல்லாமல் இருப்பார்கள், அல்லது தண்ணீர் கட்டணம், தண்ணீர் பில்லை கட்டுவதற்கு வசதி இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் பண உதவி செய்து அந்த நன்மைகளை பெற முடியும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தண்ணீரில் நீங்கள் கஞ்சத்தனம் காட்டாதீர்கள். தாராளமாக நீங்கள் கொடுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை வளம் பெறச் செய்வான் என்பதிலே சந்தேகம் இல்லை என்பதைத்தான் அஃலலு சதகா சக்கியுல் மா, தர்மத்திலே மிகச் சிறந்தது தண்ணீர் புகட்டுவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த நபிமொழி சொல்லக்கூடிய நன்மாராயமாகும். ஆகவே நாங்கள் தண்ணீர் புகட்டி தர்மத்தில் சிறந்த அந்த தர்மத்தை உடைய நன்மையை பெற்று நாளை மறுமையிலே ஹவுலுல் கௌசர் என்ற அந்த நீர் தடாகத்திலிருந்து ஸல்லல்லாஹுடைய கரங்களூடாக தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை, தாகமான மறுமையுடைய நாளிலே உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய தண்ணீர் போட்டுதல் என்ற நற்செயல் காரணமாக அல்லாஹ் எங்களுக்கு தாகத்தை போக்குவானாக. தண்ணீரை நாளை மறுமையிலே எமக்கு தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.